கோவிலில் சீரழிக்கப்பட்ட அஞ்சு வயது சிறுமி அன்னைக்கு ஆசிஃபா கோயிலில் வச்சு சீரழிக்கப்படும் போது அன்னைக்கு அந்த குற்றவாளிகளுக்கு முறையான தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு திரும்பவும் இது மாதிரி ஒரு சிறுமிக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காது. உத்தரப்பிரதேசம் ஆகராவில் ஒரு கோவில் வாசல்ல விளையாடிட்டு இருந்த ஒரு இந்து சிறுமி. இங்க ஏன் இந்து சிறுமி அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். இந்த கோவில் வாசல் இந்த புள்ள விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பவித்ரான்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் அந்த பிள்ளையை தர தரன்னு கோவிலுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டு கோவில் கருவறைக்கு பக்கத்துல வச்சு அந்த பிள்ளையை பாலியல் பலாத்காரம் செஞ்சு அவ்வளோ கொடூரமான காரியத்தில் ஈடுபட்டான். இப்போ இந்த பிள்ளையோட அலறல் சத்தம் கேட்டு அவங்களுடைய பாட்டி அந்த இடத்துக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்த உடனே பாட்டியை பார்த்தோன்னா அந்த பாட்டியை தள்ளி விட்டுட்டு அவங்க வந்து தப்பிச்சு ஓடிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஏரியா மக்கள் எல்லாம் அவனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இவனுடைய குடும்பத்தார் இவனுடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து சேர்ந்து அவனுக்கு மனநலம் சரியில்லை, அதனால தான் அந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. போலீஸும் அதை நம்பிட்டு அவனை விடுவிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அவன் அந்த பிள்ளையை சீரழிக்கக்கூடிய அந்த கோவிலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரல் ஆச்சு. மக்கள் எல்லாம் அதை நோக்கி கடுமையான கேள்விகள் கேட்டாங்க. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவனா அப்படி செய்வான் அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு போலீஸ் அவனை மீண்டும் அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவனை மனநல பரிசோதனைக்கு உட்படுத்துறாங்க. அந்த பரிசோதனையில இவனுக்கு மன ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் உறுதி செய்றாங்க. இதையும் தாண்டி அவன் ஒரு மெடிக்கல் ஷாப்ல வேலை செய்யறவன் நிரூபணம் ஆயிருக்குது. மெடிக்கல் ஷாப்ல வேலை செய்யறவனா மனநலம் பாதிக்கப்பட்டவனா இருப்பான். இது மூலியமா நமக்கு புரியுது என்னன்னா, அன்னைக்கு காஷ்மீர்ல எட்டு வயது சிறுமி ஆசிஃபா கோவில்ல வச்சு சீரழிக்கப்படும் போது அதுக்கு முறையான நியாயம் கேட்கப்பட்டிருந்தா, முறையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு ஒரு அஞ்சு வயது சிறுமிக்கு இப்பேற்பட்ட நிலைமை நடந்திருக்காது. அன்னைக்கு பாஜகவுடைய அமைச்சர்கள் அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா பெரிய அளவுல பேரணி நடத்தினதாலதான் இன்னைக்கு இந்த குற்றவாளியோட குடும்பத்தார்கள் அவனுக்கு ஆதரவா வந்து அவன் மனநலம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆதரவா வந்து நிற்கக்கூடிய நிலைமைகள் வந்துருக்குது. அதனால ஒரு பாதிப்பு எங்க நடந்தாலும் அவங்க எந்த மதத்தை சேர்ந்த மக்களா இருந்தாலும் நியாயத்துக்கு குரல் கொடுக்க வேண்டியது முக்கியம். இப்போ ஒரு அரசு இந்த பாசிசம் மூலியமா இங்க வக்ஃபு வாரிய திருத்த மசோதான் கொண்டு வந்தாலோ, சிஏ என்ற சட்டம் கொண்டு வந்தாலோ, புல்டோசர் மூலியமா இஸ்லாமியர்களோட வீடை இடிச்சாலோ, எது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு தானே பாதிப்பு, அது ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு தானே பாதிப்பு, அது ஏதோ தலித்துகளுக்கு தானே பாதிப்பு அப்படின்னு நம்ம கடந்து போனோம்னா அந்த பாசிசம் அடுத்து உங்க வீட்டை தான் குறிவைக்கும்.